நம்ம செஞ்ச தக்காளி சப்ஜி வந்து நம்ம இட்லியோடு இன்றைக்கி வச்சு சாப்பிட போகிறோங்க. ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது டக்குன்னு உடனே செஞ்சிடலாம். பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக செய்யக்கூடியதுங்க. Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு நம்ம ஈஸ்வரி சமையலில் 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு தக்காளி சப்ஜி தான் பார்க்க போகிறோங்க. இது வந்து பிகினர்ஸ் ஆகட்டும் இல்லை பேச்சுலர்ஸ் ஆகட்டும் ஈஸியாக செய்யக்கூடிய மெத்தடில் தான் இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. தக்காளி சப்ஜி செய்கிறதுக்கு 3 தக்காளி எடுத்துருக்குறேங்க. இந்த மாதிரி நல்ல பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ கட் பண்ணிக்கலாம். இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த காம்பு பகுதி மட்டும் இப்படி ரவுண்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்துருங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி எடுத்துட்டீங்க அப்படின்னா இது வதங்கும் போது ஈஸியாக இருக்குங்க, நல்லா வதங்கிடும். நம்ம வந்து தக்காளியை அரைக்க போகிறோங்க, அதனால கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே போட்டுக்கலாம். இந்த மாதிரி மற்ற தக்காளியும் கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ண தக்காளியை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாங்க. ஒரு 4 பல் பூண்டு வந்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள். இந்த தக்காளி வந்து நல்லா நைஸாக அரைக்க வேண்டாங்க, கொஞ்சம் கரகரப்பு, அதாவது ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தாளிப்புக்கு வந்து ஒரு கடாய் வச்சுட்டோங்க. இதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். 1 ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்ருக்கு. 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வதங்கி வரட்டும். இந்த சப்ஜி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. நம்மளுக்கு வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். நம்ம வீட்டில் உள்ளவங்க சொல்லுவாங்க, என்ன இப்போ தான் கிச்சனுக்குள்ளே போனால் அதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து டிஃபன் ரெடி ஆகிடுச்சா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த சப்ஜி வந்து நம்ம குயிக்காக செஞ்சிடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா?
இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட் வந்து சேர்த்திக்கலாங்க. கலந்து விட்டுறலாம். இந்த மிக்சி ஜார் கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாங்க. ரொம்ப கூலாட்டம் அரைக்கக்கூடாதுங்க, அது வந்து ஒரு டேஸ்ட்டு நல்லா இருக்காது. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். சரிங்களா? அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுறலாங்க. இந்த பச்சை வாசமெல்லாம் போக வரைக்கும் நல்லா ஒரு கொதிச்சு வரட்டுங்க. நம்மளுக்கு சப்ஜி வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. நான் ஒரு இடையில 2-3 டைம் நல்லா கலந்து விட்டுருந்தேங்க. ஒரு 3 நிமிஷத்தில் நம்மளுக்கு இந்த சப்ஜி வந்து ரெடி ஆகிடுங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ஈஸியாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சப்ஜிங்க இது. இப்போ நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திட்டேங்க, அது வீடியோவுக்கு வரல. இந்த மாதிரி மேலே மல்லி இலைகள் தூவிட்டோம்னா அது டேஸ்ட்டே ஒரு தனி தாங்க. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாங்க.
பாருங்க, நம்ம இன்னைக்கு செஞ்ச தக்காளி சப்ஜிக்கு வந்து நம்ம இட்லி செஞ்சு வச்சுருக்கோங்க. இது வந்து ரொம்பவே நல்ல ஒரு டேஸ்ட்டுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாங்க.
சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க.
நான் செஞ்ச இந்த சப்ஜி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ்கள் எல்லாமே நீங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.